துர்க்கையே ஜெய ராம துர்க்கையே, கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
சின்னசேலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆடி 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 மாதம் இறுதி வெள்ளிக்கிழமை
மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.
சிறப்பாக 108 பெண்கள் கலசத்துடன் பூஜை செய்து அம்மாளுக்கு ஆஜி செய்து கணவனும் மனைவியும் திருமணமானவர்களுக்கு திருமணம் ஆகாத திருமணம் நடக்க வேண்டும் என்றும், கணவன் நீண்டோடு நீளோடு வாழ வேண்டும் என்றும், பிள்ளைகள்லாம் நலவுடன் இருக்க வேண்டும்.
அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.
அந்த கலச பூஜையை ஒவ்வொரு பெண்களும் ஆர்வத்துடன் அந்த பூஜிக்கிறார்கள். அந்த அற்புத தாலி அந்த கயிறுகள் அமுதா அவர்கள் கொடுத்துட்டு
மாமணக்க பாடி நின்றால் நாணம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் புழுவை நீ மகிழ்வாய், வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய், எங்கள் உள்ள கோவிலிலே ஓய்ந்து நிற்பாய்.
ஊதுபத்தி துணிக்கிட்ட வருது, அங்கே வெளியே எடுத்து வச்சிருந்தா.
கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகீஸ்வரி மாலினி, தோன்றும் பொருளில் காணும் கலைமணி வேண்டும் வரம் தரும் தேவினி, நான்முகன் நாயகி மோகன ரூபிணி, நான்மறையும் போற்றும் தேவினி, வானவர் கமுதே தேனருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி, அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ நலம் தருவாய் நீ அம்மா.
இந்த ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை பூஜையில் கலந்து கொள்வதன் மூலம்
மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். காசியிலே நல்ல தெய்வம் கருமாரி, கருணை செய்ய அடியார் முன் வருவாயே. உத்தமியே தர்மத்தாயே ஈஸ்வரியே, உத்தமியே தர்மத்தாயே ஈஸ்வரியே, உனதருளால் துயரம் எல்லாம் நிர்மூலமே. காசியிலே நல்ல தெய்வம் கருமாரி, கருணை செய்ய அடியார் முன் வருவாயே. சொந்தம் நீ நம்பினோம் சொர்ணவள்ளி, சொந்தம் நீ நம்பினோம் சொர்ணவள்ளி, சிந்தையில் குடிகொண்டவளே சுந்தரவள்ளி, என்ன புண்ணிய பாவம் அறியோம் அம்மா, ஏழை நம்பும் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா, ஏழை நம்பும் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா.
ஏமா?
காசியிலே நல்ல தெய்வம் கருமாரி, கசிந்தொழுக அடியார் முன் வருவாயே வருவாயே. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம். அந்த ஆதிசக்தி கருமாரியம்மன் ஆலயம் வாழ்வு தரும். மங்கையரெல்லாம் போற்றி வணங்கும் மங்கள செல்வம். அதை குங்குமத்தாலே அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். ஆனி மறைந்து ஆடி பிறந்ததும் கண் மலரும். கருமாரியம்மன் மழலையாலே கண் குளிரும். முன்னை வினைகளை ஓடச்
போலாங்களா? இருக்கலாமா? போலாமா? ஆ, இந்த போலாம்.
இங்க கொடுங்க. ஏங்க, இங்க நம்மளுக்கு ரெண்டு கவுரு. அஞ்சாவே கொடுங்க.
ஒழுங்கா போட்டாச்சு. நீ எடுத்துக்கிட்டியா மூணு? போதும் போதும். ஏ கொடு, அதான் வாங்கி வச்சாச்சு.
இன்னொரு கொடுங்களா?
ரெண்டு கொடு.
கொஞ்சம் கொடுத்துருங்க, அப்படியே பின்னாடி
ஆ, வாங்கிக்கோங்க.
ரெண்டு கொடுங்க அந்த பாப்பாக்கு. இல்ல, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பின்னாடி
ரெண்டு ரெண்டு எடுத்துங்க போதும். ஒன்றுல ஒன்று ரெண்டு, அவ்வளோதான்.
அக்கா, எனக்கு ரெண்டு கொடுங்க.
அங்கே வாங்கிக்கிங்க, அவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. கொடுத்தாச்சு. அங்கே நான் அங்கேயே கொடுத்தாச்சு, அப்படி பின்னால் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இன்னும் அங்கே ஐயர் சார். சரி, எடுத்துக்கிட்டியா? இருந்தால கவர் எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்க மூணு. ஐயர் மீதி வச்சிரு. நீ கீழே வையேன். எந்த பையன்?